நாஞ்சில் நாகர்கோயில் பக்கமாக போகிற பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சிலர் தங்களுடைய பெயர்களுக்கு முன்னாடி நாஞ்சில் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. அட, இது என்ன நாஞ்சில் அப்படின்னு யோசிக்கிறவங்க நான் சொல்கிறத கேளுங்க. நாஞ்சில் அப்படின்னா கலப்பை அப்படின்னு அர்த்தம். நாடு அப்படின்றதுக்கு மக்கள் வாழ்கிற ஊர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்ககால இலக்கியத்தில் நாஞ்சில் அப்படின்னு ஒரு ஊர் இருந்ததா குறிப்பிடப்பட்டிருக்குது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி சேர நாட்டில் வேணாடு பகுதிகளை நாஞ்சில் அப்படின்னு அன்போட சொல்லிட்டு இருந்தாங்க. நாஞ்சில் நாட்டுடைய எல்லைகளா பழங்காலத்துல ஆரல்வாய்மொழி, அகதீஸ்வரம், கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் நாகர்கோயிலில் இருக்கிற கேரள எல்லைகளின் சில பகுதிகளை உள்ளடக்கியதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. தங்கள் பிறந்த ஊரை அதிகமாக நேசிக்கிறவங்க இல்லைன்னா தங்கள் பிறந்த ஊரை குறிப்பிட விரும்புகிறவங்க இந்த மாதிரி நாஞ்சில் அப்படின்ற வார்த்தையை தங்களுடைய பேருக்கு முன்னாடி குறிப்பிட்டுக்கிறாங்க.